பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படி அல்ல, கடவுளால் எல்லாம் இயலும். This is impossible for human beings, but not for God. Everything is possible for God. Mark நற்செய்தி அதிகாரம் பத்து வசனம் இருபத்தேழு. இது முடியாது, இது இயலாது, இது சாத்தியமே இல்லை, இது நடக்க வாய்ப்பில்லை, ஜெயிக்க வழி இல்லை, வாழ வழி இல்லை, நோய் நீங்க மருந்தில்லை, சோகம் நீங்க வழி இல்லை, மனப்புண் ஆற மருந்தில்லை, தடைகள் நீங்க வழி இல்லை, திருந்த வாய்ப்பில்லை என்று பிறரால் கை நெகிழும் பொழுது உங்கள் விசுவாசம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது ஆழமாக இருக்க வேண்டும். என் கடவுள் இயேசு கிறிஸ்து என்னை நேசிக்கின்றார், என்னை அன்பு செய்கின்றார், எனக்காய் எதையும் செய்து முடிப்பார். மனிதரால் கைவிடப்பட்டு இயலாது என்று சொன்னதை எனக்காக, என் அன்புக்காக அவர் செய்து முடிப்பார். என் பிரியமான கடவுள் இயேசு கிறிஸ்து. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. குன்று அசையலாம், குகைகள் பெயரலாம், உலகம் முழுவதும் உன்னை வெறுக்கலாம். எந்த நிலைதான் ஆனாலும் எந்த அன்பு மாறாது. எந்த நிலைதான் ஆனாலும் எந்த அன்பு மாறாது. அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு.
அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு.